வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் 500 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலமாக மக்கள் மத்தியில் பிரபலமானவர்களில் ஒருவர் தான் நடிகை பவித்ரா. வெகு காலங்களாகவே தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதுதான் நடிகை பவித்ராவின் கனவாக இருந்து வருகிறது. ஆனால் எடுத்த உடனே அவருக்கு ஒரு கதாநாயகியாக வாய்ப்பெல்லாம் தமிழ் சினிமாவில் கிடைக்கவில்லை. முதன் முதலாக மணிரத்னம் இயக்கிய ஓ காதல் கண்மணி திரைப்படத்தில் ஒரு துணை கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு மட்டுமே இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு ஒரு திரைப்படத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடித்தார். இதற்கு நடுவே 2021ஆம் ஆண்டு இவர் பங்கு பெற்ற நிகழ்ச்சி தான் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி. இந்நிகழ்ச்சியை பொறுத்தவரை இது பெரிய ஆடியன்ஸை கொண்ட ஒரு நிகழ்ச்சியாகும். அதனால் இதில் பங்கு பெறும் எல்லோருக்குமே ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அந்த வகையில் பவித்ராவிற்கும் அதிக வரவேற்பு கிடைக்க தொடங்கியது. தொடர்ந்து 2002ஆம் ஆண்டு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் இவருடைய கனவு நினைவானது. நாய்சேகர் திரைப்படத்தில் கதாநாயகியாகவே நடித்தார் பவித்ரா. இந்த நிலையில் பவித்ரா இவருடைய காதல் அனுபவங்களை குறித்து ஒரு பேட்டியில் சமீபத்தில் பேசியிருந்தார். அந்த பேட்டியில் அவரிடம் கேட்கும்போது, உங்களுக்கு வந்த லவ் ப்ரொப்போசல்களிலே வித்தியாசமான ஒரு ப்ரொப்போசல் என்றால் எதை கூறுவீர்கள் என்று கேட்டனர். அப்போது அவர் கூறும்போது, என்னுடைய லவ் ப்ரொப்போசல்களில் மறக்க முடியாதது என்று கேட்டால் கண்டிப்பாக சமீபத்தில் எனக்கு ஒரு லவ் ப்ரொப்போஸ் வந்தது, அதை தான் கூற வேண்டும். ஆனால் வித்தியாசமானது என்று கேட்டால் அது என்னுடையது சிறு வயதில் தான் நடந்தது. நான் சிறு வயது முதலே பெண்கள் பள்ளியில் தான் படித்தேன். அப்போது நான் 6ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு பையன் என்னுடைய தோழியிடம் ஒரு ரப்பரை கொடுத்துவிட்டு அதை பவித்ராவிடம் கொடுத்து விடும்படி கூறியுள்ளான். நான் அதை எடுத்து பார்க்கும்போது அதில் I love you Pavithra என்று எழுதியிருந்தது. பிறகு அந்த பையனை நான் பார்க்கவே இல்லை. மேலும் இந்த விஷயத்தை நான் எங்கள் வீட்டில் சென்று கூறினேன். அவர்கள் என்னை மிகவும் திட்டினார்கள். பொதுவாகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் அப்போதே அதை வீட்டில் கூறிவிடுவேன் என்று கூறுகிறார் நடிகை பவித்ரா. பவித்ராவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.